அப்போ இருபத்தஞ்சி சதவீத சக்தியை வச்சு நம்ம செயல்பட்டான்னு சொன்னால் அந்த அளவுக்கு தான் வெற்றி கிடைக்கும். நூறு சதவீத சக்தி வச்சு செயல்பட்டான்னா அந்த அளவுக்கு வெற்றி கிடைக்கும். இப்போ இந்த கான்சியஸ் மைண்டினுடைய வேலை என்ன, டோட்டல் மைண்டினுடைய வேலை என்ன? இந்த சப்கான்சியஸ் மைண்டுங்கிறது ஒரு ஹிடன் மைண்ட். அங்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. நமக்கு எல்லா எமோஷன்ஸு எல்லாமே அங்கே உள்ள தான் கிடக்கு. அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அது எமோஷனை க்ரியேட் பண்ணி அனுப்பிவிட்ரும். இப்போ நம்ம மனம் நெட்டு சொல்லி ஜெனரலாக சொல்கிறோம். இப்போ இதில் என்னென்னு சொல்லி சொன்னோம்னா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் நீட்டு பிரிக்கிறோம். அதில் கான்சியஸ் மைண்ட், டோட்டல் மைண்டுன்னுட்டு ரெண்டாக பிரிக்கிறோம். கான்சியஸ் மைண்டுனா என்ன, டோட்டல் மைண்ட்னா என்ன இப்படி பிரிக்கிறோம். இப்போ நம்ம சாஸ்திரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாம் ஜெனரலாக மனம் மனம்னு சொல்லிடுறோம். சாஸ்திரங்களில் வந்து ஒரு அவங்க சில ஒழுங்குமுறையில் அதை பிரிக்கிறாங்க. அது அந்த கரணம்னு சொல்கிறோம். இப்போ நம்ம புறக்கரணம் அகக்கரணம்னு சொல்கிற மாதிரி நம்ம மனம், புத்தி, சித்தம், அகங்காரங்களெல்லாம் அந்த கரணம் அகக்கரணம். நமக்கு தெரியாமல் நமக்குள்ளே இருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு கருவி. கை, கால், இந்த மாதிரி கண்ணு, மூக்கு, செவி இதெல்லாம் வச்சு நம்ம செயல்படுறோம். இதெல்லாம் புறக்கருவிகள். அகக்கருவி வேறு, புறக்கருவி வேறு. இந்த அகக்கருவிக்கு தான் வந்து டோட்டல் மைண்டுன்னு நாம் பெயர் கொடுக்குறோம். அதில் சாஸ்திரங்களில் வந்து அந்த கரணம்ங்கிற மாதிரி ஒரு பெயர் கொடுக்குது. அல்லது நம்ம அதை முழு மனம், டோட்டல் மைண்டுன்னு எப்படி வேணாலும் நாம் நமக்கு தகுந்த மாதிரி நம்ம எந்த காலத்துக்காக நம்ம ஒரு பெயர் வச்சுக்கிட்டோம். இந்த டோட்டல் மைண்டு செயல்படுறதுனா என்ன, கான்சியஸ் மைண்டு செயல்படுறதுனா என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அந்த அந்த கரணம் அல்லது டோட்டல் மைண்டு முழு மனம்ங்கிறது தான் வந்து நாலு காம்போனன்ட்ஸாக இருக்குது. இந்த நாலு காம்போனன்ட்ஸ் தான் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு நாலு காம்போனன்ட்ஸாக இருக்குது. ஒன்று தான் ஒன்று தான் இது நாலு விதமாக செயல்படுது. அது எப்படி செயல்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை பிரித்து வச்சுருக்கிறாங்க. இப்போ நாம தான் நடந்து போனால் நடக்கிறோன்னு சொல்கிறோம், ஓடுனா ஓடுறோன்னு சொல்கிறோம். ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தான். நடந்தால் ஒரு பேர், ஓடுனா ஒரு பேர். நடந்தால் நடக்கிறாங்கிறோம், ஓடுனா ஓடுறாங்கிறோம். அந்த மாதிரி ஒரே நபர் ஒருத்தர் தான். அதே மாதிரி அந்த கரணங்கிறது டோட்டல் மைண்டுங்கிறது ஒன்று தான். அதனுடைய செயலுக்கு தகுந்த மாதிரி அதை நாலாக பிரிக்கிறோம். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இப்போ மனம்னா என்ன, புத்தினா என்ன, அகங்காரம்னா என்ன? மனம்ங்கிறது வந்து பலவிதமான செய்திகளை கொடுக்கறது வந்து மனம். ஏன்னா அதுக்கு வந்து ஒரு ஸ்டெடியாக ஒரே ஒன்று ஒன்று மட்டும் பேசாது, பல விஷயத்தை பேசும். இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம்னு சொல்லி பல விஷயத்தை சொல்கிறது தான் மனசு. அதில் எதையாவது ஒன்று செலக்ட் பண்ணுறதுக்கு பேர் வந்து புத்தி. இப்படி தான் நெட்டு ஒரு முடிவு கட்டுறதுக்கு பேர் புத்தி. இப்போ உதாரணமாக நாம் வழக்கமாக ஆஃபீஸ் ஒரு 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 ரோட்டு வழியாக ஆஃபீஸுக்கு வழக்கமாக போவோம். ஒரு அரை கிலோமீட்டர் போகணும், அரை கிலோமீட்டர் நடந்து போனால் ஆஃபீஸ் வந்துடும். அதனால் நம்ம வாக்கிங்லேயே போவோம். வாக்கிங் போன மாதிரி ஆச்சு, ஆஃபீஸ் போன மாதிரி ஆச்சு. அதனால் வழக்கமாக அந்த ரோட்டு வழியாக நம்ம போவோம். ஒரு நாள் போகும்போது என்னென்னு சொன்னால் ஒரு ஐநூறு மீட்டருக்கு அங்கே ஒரு ஒரு கூட்டமாக இருக்குது. அதாவது ஒரு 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 இரநூறு மீட்டர்னு வச்சுக்கிடுவோம், இரநூறு முந்நூறு மீட்டருக்கு அங்கே ஒரு பெரிய கூட்டமாக இருக்குது. ரோட்டில் நின்றுட்டு இருக்காங்க, கூடியிருக்கிறாங்க. வழக்கமாக அப்படி இருக்க மாட்டாங்க. அன்னைக்கு ஏதோ ஒரு வித்தியாசமாக ஒரு கூட்டம் இருக்குது. அப்போ நமக்கு நம்ம மனசு சொல்லுது, வித்தியாசமாக இருக்கிறாங்களே என்னன்னு போய் கிட்ட போய் பார்க்கலாம்னு சொல்லி மனசு சொல்லுது. அதே மனசு என்னொன்னு சொல்லுது. அதில் நிற்கிறவங்கள பார்த்தா நல்லவங்களா தெரில, ஏதோ விவகாரம் பிடிச்சவங்க மாதிரி தெரியுது, தேவையில்லாமல் வம்பு விலைக்கு வாங்கிட வேண்டாம், நம்ம பேசாம இன்றைக்கி இந்த பாதையாக போகிறக்குள்ளே வேறு பாதையாக அடுத்த தெருவழியாக போயிடுவோம். வழக்கமாக இந்த தெருவுலேயே போவோம், இன்றைக்கி அதை கொஞ்சம் மாற்றி அடுத்த தெருவுலேயே போயிடுவோம். பிறகு நம்ம இப்போ என்ன நடந்துங்கிற பிறகு கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை, ஆஃபீஸுக்கார நேரம் ஆகிட்டுன்னு சொல்லி மனசு ரெண்டாவது சஜஷன் சொல்லுது. ஃபஸ்ட்டு சஜஷன் என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த கூட்டத்தை நோக்கி போகணுங்கிறது ஃபஸ்ட்டு சஜஷன். ரெண்டாவது சஜஷன் வந்து கூட்டத்தை விட்டு விலகி போகணுங்கிறது. இப்போ முடிவெடுக்க வேண்டியது புத்தி. அங்கே போகணுன்னு முதல் ஆப்ஷனையும் முடிவெடுக்கலாம், ரெண்டாவது ஆப்ஷனையும் தேர்ந்தெடுக்கலாம். இப்போ சப்போஸ் வந்து முதல் ஆப்ஷனை தேர்ந்தெடுக்குன்னு வச்சுக்கிடுவோம். அந்த கூட்டத்தை நோக்கி போகணும், என்னென்ன நடக்குன்னு பார்ப்போம்னு சொல்லி முதல் ஆப்ஷனை தேர்ந்தெடுக்குதுன்னு சொன்னால் அதுக்கு வேண்டிய எனர்ஜியை கொடுக்கறது தான் சித்தம். புத்தி என்ன முடிவெடுக்கோ அந்த முடிவுக்கு தகுந்த எனர்ஜியை கொடுக்குற வேலை தான் சித்தம்ங்கிறது. அதுதான் நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்ட். இந்த சப்கான்ஷியஸ் மைண்டுங்கிறது ஒரு ஹிடன் மைண்ட். அங்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. நமக்கு எல்லா எமோஷன்ஸும் எல்லாமே அங்கே உள்ள தான் கிடக்கு. அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அது எமோஷனை க்ரியேட் பண்ணி அனுப்பிவிட்ரும். இப்போ நமக்கு வந்து அந்த கூட்டத்தை நோக்கி போகணுன்னு நினைக்கிறோம். இப்போ என்ன எமோஷன் இருந்தால் நம்ம அந்த கூட்டத்தை நோக்கி போவோம்? ஒரு ஆர்வம், அதை பார்க்கலாங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் க்ரியேட் ஆகிட்டுன்னு சொன்னால் அந்த கூட்டத்தை நோக்கி நம்ம போயிடுவோம். அப்போ அந்த ஆர்வத்தை க்ரியேட் பண்ணுறதுக்கு பேர் சித்தம். சப்போஸ் இப்போ வந்து நம்ம அந்த புத்தி வந்து ரெண்டாவது ஆப்ஷனை க்ரியேட் செலக்ட் பண்ணுதுன்னு வச்சுக்கோம். ரெண்டாவது ஆப்ஷன் என்னன்னு சொன்னால் அந்த கூட்டத்தை விட்டு விலகி போகணுங்கிறது தான் ரெண்டாவது ஆப்ஷன். அப்போ என்ன எமோஷன் வந்ததுன்னு சொன்னால் அந்த கூட்டத்தை அவாய்ட் பண்ணுவோம். ஒரு அவர்ஷன், ஒரு பயம், இந்த மாதிரி உணர்வு வந்துன்னு சொன்னால் நம்ம அதை அவாய்ட் பண்ணிடுவோம். அப்போ அந்த மாதிரி உணர்வை க்ரியேட் பண்ணுறதுக்கு பேர் தான் சித்தம்னு சொல்கிறது. இப்போ மனம் பார்த்தாச்சு, புத்தி பார்த்தாச்சு, சித்தம் பார்த்தாச்சு. அகங்காரம்னா என்ன? ஒரு பேர் தான் அகங்காரம்னே கொடுக்குறோம். அகங்காரம்னாலே என்னன்னு சொன்னால் நான்ங்கிற உணர்வுக்கு பேர் தான் அகங்காரம். அகங்காரம், நான்கிற உணர்வு, அகங் நான் என்ற தன்மை. இந்த நான் என்ற தன்மைங்கிறது நம்ம எங்கேயோ தேடிட்டு இருக்க வேண்டியதில்லை. அந்த சித்தம் கொடுக்கக்கூடிய எல்லா எமோஷனுக்கு சாஸ்திர ரீதியான பேர் வந்து அகங்காரம். அப்படி ஒரு பேர் கொடுத்துருக்கு. நான்கிற உணர்வுங்கிறதே இப்படி ஒரு எமோஷனாக தான் இருக்குங்கிறதுக்காக அதுக்கு அகங்காரம்னு பேர் சூட்டியிருக்கு. அது உணர்ச்சின்னுட்டு சொல்லலை. ஏன்னா உணர்ச்சின்னு சொன்னால் சாதாரணமாக நம்மளை மாதிரி சாதாரணமாக சொல்கிறது. இப்போ சாஸ்திரங்கள் வந்து டெக்னிக்கலாக சொல்கிறது. ஏன்னா அதில் பல ரீசன்ஸ் இருக்கும். அதை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிற அளவுக்கு அது ரொம்ப ஆழமான விஷயமா இருக்கும். அதனால் அதை வந்து அகங்காரங்கிற பேரில் அதை கொண்டது. அதனால் எல்லாம் இவ்வளோதான். மனம் ஒன்று சொல்லுது, புத்தி அதை செலக்ட் பண்ணுது, அதுக்காக ஒரு எமோஷன் வருது, அவ்வளோதான். இவ்வளோதான் மேட்டர். இந்த நாலும் சேர்ந்தது தான் வந்து அந்த கரணம் அல்லது டோட்டல் மைண்ட். இப்போ நாலும் சேர்ந்ததுக்கு வந்து நாலும் சேர்ந்ததுன்னா டோட்டல், அதுக்கு வந்து நூறு சதவீத சக்தி. இப்போ அதில் முதல்ல ஒன்றை பார்த்தோம், மனம்னுட்டு ஒன்றை பார்த்தோம். அந்த மனசுங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பேர் தான் நம்ம மனம்னு சொல்கிறோம். அதுதான் அந்த நம்ம கான்சியஸ் மைண்டுன்னுட்டு நம்ம அதை தான் பிரிக்கிறோம். உணர்மனம் அல்லது கான்சியஸ் மைண்டுனாலும் அந்த மனம்தான், மனம்னாலும் மனம்தான், அப்படி வச்சுக்கலாம். இப்போ இந்த கான்சியஸ் மைண்டினுடைய வேலை என்ன, டோட்டல் மைண்டினுடைய வேலை என்ன? கான்சியஸ் மைண்ட் எப்படி செயல்படுது, அதாவது மனம் மட்டும் எப்படி செயல்படுது? ஏன்னா மனம் பார்த்தா அதுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தன்மை கிடையாது, இப்படியும் அப்படியுமா சொல்லிகிட்டு இருக்கும். அதனால் எப்போவுமே அது வந்து நாலில் ஒன்று தான், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான். டோட்டல் மைண்டுக்கு நூறு சதவீத சக்தி இருந்துன்னு சொன்னால் மனசுக்கு வரும் இருபத்தஞ்சி சதவீத சக்தி தான். அப்போ இருபத்தஞ்சி சதவீத சக்தியை வச்சு நம்ம செயல்பட்டான்னு சொன்னால் அந்த அளவுக்கு தான் வெற்றி கிடைக்கும். நூறு சதவீத சக்தி வச்சு செயல்பட்டான்னா அந்த அளவுக்கு வெற்றி கிடைக்கும்.